வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து அதிகப்படியான சுய இன்பத்தினால உறுப்பு ரொம்ப சின்னதாயிடுச்சுங்களா, குட்டி ஆயிடுச்சுங்களா, சுருங்கி போச்சுங்களா? இனிமே ஒரு கவலையும் வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். ஒரே வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பை நல்லா தடிமனாக்க முடியும், நல்ல நீளமாக வளர்ச்சி அடைய வைக்க முடியுங்க. இது 100% கேரண்டி, சரிங்களா? பயப்பட தேவையில்ல. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்தீங்கன்னா 90 நாட்களுக்கு வருங்க. ஆனால் நீங்கள் ரிசல்ட்டு 7 நாளில் பார்த்துடலாம். நல்ல ஒரு சேஞ்சஸ் 7 நாள்லேயே இருக்குங்க. இது எந்தெந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். அதே மாதிரி இது யூஸ் பண்ண வயது ஒரு தடையாக இருக்குமான்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. சார் எனக்கு வந்து 45 வயசு ஆகுது, 35 வயசு ஆகுது, 55 வயசு ஆகுது, 65 வயசு ஆகுது, 75 வயசு ஆகுது, 85 வயசு ஆகுது, 95 வயசு ஆகுது, நான் யூஸ் பண்ணலாமா இப்படின்லாம் நிறைய கொஷின் கேட்குறீங்க. கண்டிப்பாக இது எல்லா வயதினருமே இது யூஸ் பண்ணலாம். மூலிகைக்கு பொறுத்த அளவுக்கு வயது ஒரு தடையே கிடையாதுங்க. மூலிகைக்கு வந்து வயது வித்தியாசம்லாம் தெரியாது, சரிங்களா? யார் யூஸ் பண்ணாலும் அதனுடைய நன்மைகள் நம்மளுக்கு கொடுக்கும், சரிங்களா? அதுதான் மூலிகை. அதனால வந்து பயப்பட தேவையில்ல. கண்டிப்பா எல்லா வயதினருமே இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க மூலிகையை மருந்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத சொல்றதுக்கு முன்னாடி இது யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத சொல்றேன், ஷார்ட்டா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது அளவுக்கு அதிகமாக சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், அதனால இப்போ என்னுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாயிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, இயல்பை விட ரொம்ப சுருங்கி போயிடுச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு, இந்த மாதிரி பிரச்சனையை வந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்திங்கன்னா போதுங்க. மணி கணக்கில் நீங்க வந்து உடல் உறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். இந்த ப்ராடக்டை நீங்கள் பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும், இன்னும் இது யாருக்கெல்லாம் பாதிச்சவங்களுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கேன், அளவுக்கு அதிகமாக சுயன்பம் ஈடுபட்டதுனால சரிவர விரப்பத்தன்மை இல்லை, விரப்பத்தன்மை இருந்தாலும் அந்த தடிமன்ன்றது சுத்தமாக கிடையாது. இப்போ உள்ள பொல்கு பொல்குன்னு போய் பொலுக்கு பொலுக்குன்னு வெளியே வருது. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா டைட்டாக போகலை, என் மனைவி வந்து ஃபுல்ஃபில்லே ஆகலைன்னு சொல்கிறா, அவங்களுக்கு உள்ளே போகவே இல்லைன்னு ஓப்பன் டாக்கில் சொல்கிறாங்க. என்னப்பா நீ பண்ணுற சுத்த வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறவிலிருந்தே சின்னதாக இருக்குது, 1 இன்ச்சு தான் இருக்குது, 2 இன்ச்சு தான் இருக்குது, தடிமனா இல்லை, நீளமாக இல்லை, ஒரு 5 வயசு பையனுக்கு இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது, 10 வயசு பையனுக்கு இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது, சரி வேற விரப்பத்தன்மன்றத்தே கிடையாது அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து வந்து பயன்படுத்தி கொள்ளலாங்க. இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயது காரணமாக, அதாவது 45 வயசு ஆகுது, 55 வயசு ஆகுது, இல்லை 65 வயசு ஆகுது, சின்ன வயசுலாம் நல்லா தான் இருந்தது, இப்போ தான் வந்து ஒரு சமீப காலமாக வந்து என்னுடைய பிறப்புறுப்பு வந்து சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, சுருங்க ஆரம்பிச்சிச்சு, அதில் வந்து சரிவர விருப்பத்தன்மை இல்லை அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். பிபி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த பிரச்சனை, சுகர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை, இல்லை நான் ஹார்ட் பேஷண்ட்டு, நான் ஓப்பன் சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வருது, இதுக்கான ஹார்ட்டுக்கான மெடிசன் எடுத்த பிறகு தான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தது, அதுக்கு முன்னெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். சிலர்லாம் வந்து அதிகப்படியான ட்ரஸ்ட், அதாவது அளவுக்கு அதிகமாக வேலை செய்கிறதுனாலையும் பிறப்புறுப்பு வந்து சுருங்கி போக ஆரம்பிச்சிருங்க. நிறைய பிரச்சனைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்தது வந்து உணவு முறைகள், மெயின் வந்து உணவு முறைகளாலையும் இது வந்து சின்னதாகும். பாய்லர் சிக்கன் எடுத்தாலும் சின்னதாகும், பண்ணை மீன் எடுத்தாலும் சின்னதாகும், செவ்வாழைப்பழம் எடுத்தோம்னா சின்னதாகும். என்னையா நீ செவ்வாழைப்பழம் எடுத்தால் எடுக்க சொல்கிறாங்க ஆண்மை குறைவுக்கு, நீ என்ன செவ்வாழைப்பழம் எடுக்கக்கூடாது அப்படின்னீங்கன்னா, கண்டிப்பாக செவ்வாழைப்பழம் எடுத்து ஏதாவது நல்லா இருக்கா உங்களுக்கு மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நல்லா ஆகாது. கண்டிப்பாக ஆண்மை குறைவு ஏற்படுத்துமே தவிர நல்லா ஆகாது. அது ஃபஸ்ட்டு நோட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவாலையுமே உங்களுக்கு வந்து ஆண்மை குறைவு ஏற்பட நிறைய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனைனால பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக 7 நாளில் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். ஃபஸ்ட்டு தடிமனாகும், அதுக்கப்புறம் லென்த்தாக ஆரம்பிச்சிருங்க. இது 100% சாத்தியம். சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் ஒரு வயசுக்கு மேலே வந்து தடிமனாக்க முடியாது, நீளமாக்க முடியாது அப்படின்வாங்க. அதெல்லாம் வந்து சும்மா கட்டுக்கதைங்க. அதுக்கான மருந்துகள் அவர்களுக்கிட்ட வந்து ப்ராப்பராக இல்லைன்னு தான் அர்த்தமே தவிர எல்லாத்தையுமே வந்து நம்ம மூலிகையினால் முடியாத விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. நம்ம கிட்டலாம் மூலிகை மருந்துகள் வாங்கி ஆச்சரியப்பட்டிருக்காங்க. பெரிய பெரிய விஐபிங்கெல்லாம் கொடுத்துருக்கோம், பெரிய பெரிய அதிகாரிங்களுக்கு கொடுத்துருக்கோம். எல்லாருமே ஷாக் ஆகியிருக்காங்க, இந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கே, நான் கூட நம்பலை சார், ஸ்டார்டிங்கில் நீங்கள் சொல்லும் போது, இதை பயன்படுத்தும் போது தான் தெரியுது கண்டிப்பாக நீங்கள் சொன்னது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்கங்க. அதனால் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்குன்னு ஒரு தனி குவாலிட்டி இருக்குது, நல்ல ஒரு வேல்யூ இருக்குது. கண்டிப்பாக இது ரீசனபுளான ஒரு ப்ரைஸ் தான். ஏன்னா நீங்கள் பல ஆயிரங்களில் செலவு பண்ணியிருக்கலாம், பல லட்சங்களில் செலவு பண்ணியிருக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி செலவு பண்ணியிருந்தாலும் சரி, அதில் கிடைக்காத ரிசல்ட்டு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா 7 நாளில் கிடைக்குங்க. இது எப்படி உபயோகப்படுத்தணுன்றது ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதுவும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட்லேயே வந்து எம்ஆர்பிக்கு மேலே QR கோடு ஒன்று வச்சுருக்கேன். நீங்கள் நார்மலாக கூகுள் குரோமில் போயிட்டு அங்கே வந்து சர்ச் பாரில் மைக் சிம்பிள் இருக்கும், கேமரா சிம்பிள் இருக்கும். கேமரா சிம்பிளை கிளிக் பண்ணி இது ஸ்கேன் பண்ணிங்கன்னா போதும், ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்றது வீடியோவை உங்களுக்கு ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். கூகுளில் இருந்தே ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்தது வந்து இது எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னும் பொழுது முன்னாடி இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், முடியை வந்து ரிமூவ் பண்ணிடணுங்க. கண்டிப்பாக ரிமூவ் பண்ணணும், சுத்தமாக வச்சுக்கணும். அந்த இடத்துல முடி வந்து வளர வளர எடுத்துடணும். ஓரளவுக்கு இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப வளரும் போது கண்டிப்பாக அதை அகற்றுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மூலிகை மருந்து பயன்படுத்தும் போது கண்டிப்பாக சொந்த இடம் தான் ஹைஜீனிக்காக இருக்கணும், நல்லா சுத்தமாக இருக்கணும். அதனால் கண்டிப்பாக அதெல்லாம் முடியை அகற்றுறது ரொம்ப நல்லது. ஒரு 5 சொட்டு இல்லை 7 சொட்டு விட்டு முன்னோக்கி நீவி விடணும். ஒவ்வொரு ஸ்டெப் தெளிவாக சொல்லியிருப்பேன், அதில் எப்படி எக்ஸசைஸ் சொல்லியிருக்கணும், அது ஒன்று ஒன்று 5 தடவை பண்ணணும். ஒரு 3 எக்ஸசைஸ் தான், அதிகம்லாம் கிடையாது. இது மட்டும் நைட்டில் மட்டும் ஜஸ்ட்டு பண்ணி விட்டுட்டு துடைக்காதீங்க, கழுவாதீங்க. நீங்கள் அப்படியே கூட உடலுறவுல கூட ஈடுபடலாம். நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும், நல்ல ஒரு எரெக்ஷனுமே இருக்கும். அதனால் வந்து துடைக்காதீங்க. மெயின் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் குளிச்சுக்கோங்க. காலையில் குளிச்சுட்டு ஒரு வாட்டி ஒரு 5 சொட்டு விட்டு ஜஸ்ட்டு தடவி மட்டும் விட்டுருங்க, வேறு எதுவும் நீங்கள் பண்ண தேவையில்ல. அதுவும் டைம் இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா பண்ணணுமோ அவசியமே கிடையாதுங்க. கண்டிப்பாக 7 நாளில் வந்து ரிசல்ட் இருக்கும். ஆனால் மெயின் கவனிக்க வேண்டிய விஷயம், துடைக்கக்கூடாது, கழுவக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆனால் ட்ரெஸ் அப்படியே போடலாம், ஏன்னா இது கெமிக்கல் கிடையாது, கெமிக்கல் ஃப்ரீ தான். அதனால் ட்ரெஸ் தாராளமாக போட்டுக்கலாம். இது ஸ்கின்ல போய் அப்சர்வ் ஆகும். ஸ்கின்ல அப்சர்வ் ஆகிட்டு நரம்பு மண்டங்களை நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்கி விடும். அந்த தண்டு, அது ஆண் உறுப்புன்றது ஒரு தண்டு தான், எலும்பு இல்லாத ஒரு தண்டு, தண்டு வடம் சரிங்களா. அந்த தண்டு வடத்தை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கி விடும். வள வளன்னு இல்லாமல் சிலருக்குலாம் அது விருப்பத்தன்மை வந்துடும். ஆனால் நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்காது, ஸ்ட்ராங்காக இருக்காது, வள வளன்னு இருக்கும். பெண் உறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு போகாது. அது ஒரு மாதிரி தொகண்டு போன மாதிரி உள்ளே போயிட்டு வரும். அப்படியே உடம்பு சரியில்லாம இருந்தால் எப்படி இருப்பான் மனுஷன், அது மாதிரி தொகண்டு போன ஒரு வாழைப்பழம் மாதிரி உள்ளே போய் உள்ளே வெளியே வரும். அது அந்த அளவுக்கு பெண்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்தி பலனடைய முடியும். அது மட்டும் இல்லை, நம்ம கிட்ட ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு ஒரு நிமிஷம் நொடி பொழுதுல பெண்ணுறுப்புக்கு வெளியேவே விந்து வெளியேறிடுது, உள்ளே போனால் ஒரு 2 நிமிஷத்தில் விந்து வெளியேறிடுது, 4 குத்து தான் குத்துறோம், 5வது குத்துக்கு விந்து வந்து பிடிங்குது, அடுத்த நிமிஷம் தொகண்டு போகுது ஆண் உறுப்பு. இந்த மாதிரி பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்ற கூடிய நண்பர்களும் நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மூலிகை மருந்துகள் இருக்குது. இதை தவிர்த்து எங்ககிட்ட 90க்கும் மேற்பட்ட மூலிகை மருந்துகள் எல்லாமே இருக்குங்க. காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் உட்பட எல்லாம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் அனைத்துக்குமே நம்மக்கிட்ட வந்து மருந்துகள் இருக்குது. என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு 100% ரிசல்ட் அளிக்கிற வகையில் எங்ககிட்ட மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. உங்களுக்கு எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி ஆண் உறுப்பு என்னால் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு செவ்வாழைப்பழம் சைஸுக்கு பிறப்புறுப்பை தடிமனாக மாற்ற முடியும். பச்சை வாழைப்பழம் போல் நீளமாக வளர்ச்சி அடைய வைக்க முடியும். 100% இது சாத்தியம். எதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். எங்களுடைய ப்ராடக்ட் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே சஞ்சீவி மூலிகையினால் தயாரிச்சதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ன்றது இருக்காது. உங்களுக்கு 100% ரிசல்ட்ன்றது இருக்குமே தவிர சைடு எஃபெக்ட்ன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அதனால் எல்லா வயதினருமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். வயது வரம்பின்றி எல்லாரும் பயன்படுத்தி பலனடைய முடியும். ஏன்னா பிறப்புறுப்புன்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. சிலர் பெண்களே வந்து ஓப்பன் டாக்கில் கேட்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு இன்றைய நிலைமைக்கு. அந்த யூட்ரக்ஸ் கருப்பை உள்ளேயே போகலை என்னுடைய கணவருது, 1 இன்ச்சு 2 இன்ச்சு அளவுக்கு தான் இருக்குது, உள்ளே போனால் தான் நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவேன், அவன் பண்ணுறானா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, அதுக்கு ஏதாவது மருந்துகள் இருக்கான்ற அளவுக்குலாம் கேட்குற நிலைமைகள் வந்துருச்சு. கண்டிப்பாக அதை நம்ம தான் ஆண்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஒரு மருந்துகள் எடுத்து சைடு எஃபெக்ட் இல்லாமல் அது வந்து நல்லா தடிமனாகவும் நல்ல ஒரு நீளமாகவும் வளர்ச்சியை அடைய வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக வந்து பிறப்புறுப்பு நீளமாக இருக்கணும், தடிமனாக இருக்கணும். அப்போ தான் வந்து பெண்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவாங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, சும்மா 1 இன்ச்சு இருந்தால் போதும், 2 இன்ச்சு இருந்தால் போதுன்னு. 2 இன்ச்சு 1 இன்ச்சுலாம் அந்த வாய் முக்குல தான் போய் வருமே தவிர உள்ளெல்லாம் போகாதுங்க. சாட்டிஸ்ஃபேக்ஷன்றதே ஆக மாட்டாங்க. குழந்தை வேணால் பிறந்துரும், சரிங்களா? ஆனாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறது ரொம்ப கஷ்டம். சிலருக்குலாம் குழந்தை பிறக்கிறதுல கேள்விக்குறி ஆகிடும், சரிங்களா? ஏன்னா விந்து கருப்பைக்குள்ளே போயிட்டு அந்த கரு முட்டை கூட சேர்ந்தாதான் வந்து கரு நிற்கும், கருத்தரிக்கும். அதெல்லாம் வந்து நடக்காமலே போயிடும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு 100% பலன் கொடுக்கும். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள், பலன் அடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.